மானாமதுரை அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் வைகை ஆறு அருகே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றன. இக்கோவிலில் சுதை சிற்பமாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமி தனது வாளால் சுற்றி கொண்டு அமர்ந்து ஸ்ரீ ராமனை வணங்கும் நிலையில் அருள்பாலிக்கின்றார். முன்னதாக வீர ஆஞ்சநேயர் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்ட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ச்சியாக துளசி மாலை, வடைமாலை அணிந்து சர்வ அலங்காரம் நடந்த பின்னர் துளசியால் அர்ச்சனை செய்து ஏழுமுக தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஹரே ராம ஹரே ராம கோஷங்கள் முழங்கி பாடல்கள் பாடி அகல் தீபம் ஏற்றி ஸ்ரீ ஜெயவீர ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர்.